அன்னைக்கு rajkiran சொன்னது இப்ப உண்மையா இருக்கு. நான் ஏன் அப்படி இருக்கணும் அப்படின்னு ஐஸ்வர்யா ராயோடைய மாமியார் பேசியிருக்கக்கூடிய விஷயம் இப்ப வைரல் ஆயிட்டு இருக்கு. திடீர்னு மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க suchitra. Ajith இப்படி சொன்னாரு, யாருக்கு மனசு வரும் அப்படின்னு வெங்கட் பிரபு ஒரு முக்கியமான விஷயத்தை ஷேர் பண்ணிருக்காரு. இந்த விஷயங்களை பத்தி இப்ப நம்ம விரிவா பார்க்கலாம். நடிகர் ராஜ்கிரனுடைய வளர்ப்பு மகளான பிரியா சீரியல் நடிகரான முனிஷ் ராஜாவை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் தன்னை அடிச்சு கொடுமைப்படுத்துறதாவும் கெட்ட வார்த்தைகள் அதிகமா பேசுறதாவும் தன்னோட வீட்டுக்கு போய் நகையும் பணமும் வாங்கிட்டு வான்னு சொல்லி முனிஷ் ராஜாவுடைய அம்மாவும் தன்னை அடிச்சதாவும் சொல்லியிருந்தாங்க. அந்த சமயத்துல rajkiran பிரியா தன்னுடைய சொந்த மகள் இல்ல அப்படின்னும் வளர்ப்பு மகள் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதோட அந்த சீரியல் நடிகர் தன்னுடைய வளர்ப்பு மகளை திருமணம் செஞ்சதே சொத்துக்காகத்தான், இப்ப என் பொண்ணு எல்லாத்தையும் தெரிஞ்சு திருந்தி வந்துட்டா அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதை தொடர்ந்து சமீபத்துல munish raja பல பெண்களோட பேசியிருக்கக்கூடிய ஆடியோஸ் லீக் ஆயிருக்கு. அதுல ஒவ்வொரு பொண்ணுகிட்டையும் I love you சொல்லு, கட்டிக்கிறேன்னு சொல்லு அப்படின்னு ஒவ்வொரு பொண்ணுகிட்டையும் பேசக்கூடிய ஆடியோ இப்ப லீக் ஆயிருக்கு. இந்த ஆடியோ வெளியாயிருக்கக்கூடிய நிலைமையில திரும்பவும் பிரியா munish raja மேல பல குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காங்க. திருமணமான புதுசுல எங்க அப்பா அம்மா என்கிட்ட பேசவே இல்ல. ஆனா கொஞ்ச நாட்கள் கழிச்சு என்கிட்ட எங்க அம்மா பேச தொடங்கியிருந்தாங்க. அப்போ முனிஷ் ராஜாவுடைய அம்மா, உங்க அம்மா பேச ஆரம்பிச்சிட்டாங்களே, நகை பணம் எல்லாத்தையும் கேட்டு வாங்கிட்டு வா, அவங்க கொஞ்சம் கொஞ்சமா பணம் தரதெல்லாம் நமக்கு பத்தாது, உங்க அம்மா கிட்ட போய் 100 பவுன் நகை வாங்கிட்டு வா அப்படின்னு அழுத்தமா சொல்லியிருந்திருக்காங்க. எப்ப பார்த்தாலும் என்னுடைய மாமியார் என்னை கெட்ட வார்த்தைகளை திட்டிட்டு இருப்பாங்க. கூப்பிடும்போது கூட கெட்ட வார்த்தை சொல்லிதான் கூப்பிடுவாங்க. நான் நகையும் பணமும் கொண்டுட்டு வரல அப்படிங்கக்கூடிய ஆதங்கம் அவங்களுக்கு நிறையவே இருந்துச்சு. கையில கிடைக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் தூக்கி munish raja என்னைய அடிப்பான். அவங்க அம்மாவும் என்னை அடிச்சாங்க. இதை நான் munish raja கிட்ட சொன்னப்போ, நீ நகையெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா எங்க அம்மா உன்னை அடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னா. அதுக்கப்புறமா தான் இந்த வாழ்க்கை நமக்கு சரி வராது அப்படின்னு அவனை விட்டு விலகி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிருக்காங்க. பதிவு பண்ண திருமணத்துக்கு தான் விவாகரத்து வாங்கணும். ஆனா பதிவு செய்யப்படாத எங்களுடைய திருமணத்துக்கு விவாகரத்துக்கு நான் ஒத்துக்கணும்னா 4 கோடி ரூபாய் பணம் வேணும் அப்படின்னு சொல்லி munish raja மிரட்டுறதாவும் சொல்லிருக்காங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட ரசிகர்கள் பல பேரும் அப்பவே எச்சரிச்சிருந்தாரு rajkiran, அவர் அப்ப சொன்னது இப்ப உண்மையாயிருச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. aishwarya rai என்னுடைய மக கிடையாது, மருமக அப்படின்னு ஜெயா பச்சன் ஒரு பேட்டியில தெரிவிச்சிருந்த வீடியோ இப்ப சோசியல் மீடியால வலம் வந்துட்டு இருக்கு. ஐஸ்வர்யாவும் அபிஷேக்கும் பிரிஞ்சுட்டாங்களா, விவாகரத்து பண்ண போறாங்களா அப்படிங்கிற கேள்வி தீயா பரவிட்டு இருந்த சூழ்நிலையில ரெண்டு பேரும் ஜோடியா சேர்ந்து அபிஷேக் தன்னோட கையில இருக்கக்கூடிய மோதிரத்தை காமிச்சிட்டு போயிட்டாரு. இந்த சூழ்நிலையில aishwarya rai அப்படி ஒரு முடிவு எடுத்திருந்தாங்கன்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் ஜெயா பச்சன் தான் அப்படின்னு அவங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கொடுத்திருந்த ஒரு பேட்டியில, மக எது சொன்னாலும் நமக்கு பிரச்சனை கிடையாது, ஆனா மருமகள் ஏதாவது பேசினா அது நமக்கு பிரச்சனை தான். ஐஸ்வர்யா கிட்ட நான் ஸ்ட்ரிக்டா இருக்கணும்னு அவசியம் கிடையாது, ஏன்னா அவங்க என் பொண்ணு இல்ல அப்படின்னு அவங்க சொல்லியிருந்த ஒரு விஷயம் பல பேரால பகிரப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. அதோட ஐஸ்வர்யா தனி கொடுத்தனம் போகிறதுக்கு இவங்க ஒத்துக்கவே இல்ல அப்படிங்கறனாலதான் தொடர்ந்து வீட்டுல பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியும் பல கமெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, சமீபத்துல ஒரு பேட்டி கொடுத்திருக்கக்கூடிய வெங்கட் பிரபு தளபதி வச்சு goat அப்படிங்கக்கூடிய ஒரு படத்தை பண்ற அப்படின்னு அஜித் கிட்ட சொன்னப்போ கண்டிப்பா அந்த படம் மங்காத்தாவை விட 100 மடங்கு சக்சஸ்ஃபுல்லா வரணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்தினாரா. இந்த ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணிருக்கக்கூடிய வெங்கட் பிரபு, இந்த மனசு யாருக்கு வரும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்க ரசிகர்கள் கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்க இந்த ஒரு விஷயத்த. இது ஒரு பக்கம் இருக்க, என்னைய மனநிலை பாதிக்கப்பட்டவ அப்படின்னு சொல்லி வார்த்தைக்கு வார்த்தை சொல்றாங்க. ஆனா என்கிட்ட வந்து வரக்கூடிய மன்னிப்பு அவ்வளவு முக்கியமா அப்படின்னு தரப்புல கொடுக்கப்பட்ட பிரஷர் காரணமா கார்த்திக் குமார் கிட்ட தன்னுடைய அப்பாலஜிஸ தெரிவிச்சிருக்காங்க இன்னைக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்ணக்கூடிய suchitra. ஒவ்வொரு பேட்டியிலையும் தன்னை கே அப்படின்னு சொன்ன காரணத்துக்காக மன்னிப்பு கேட்டு அப்பாலஜிஸ் வீடியோ ஒண்ணு போடணும், அதோட மெயிலும் அனுப்பணும் அப்படின்னு கார்த்திக் குமார் கேட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணதுனால இந்த ஒரு விஷயத்த பண்ணிருக்காங்க suchitra.